ஏத்திட்டல்ல.
ஏத்தி நேர எங்க வாரான்?
ஆமா, எங்க வருகிறான்?
நேர நந்தப்புடலூர் சருகக்காரன் ஆளுசாதி தெருவுக்கு வாரான்.
மாந்திரவாதி இல்ல, ஒரே வீச்சுல வந்துட்டான்.
ஆமா, வந்துட்டான் வந்துட்டான்.
ஆமா,
களவாடி கொண்டு வந்த நகையை மகளுக்கு ஓட்டு அழகு பார்த்தான்.
அப்படி அழகு பார்த்தான்.
ஏழரை கட்டி ஏழரைக்கு கீழறையிலே தன் மகள் மாவு சொக்கி வெண்குடியாலை வைத்த போதோ
ஏழு அறைக்கு கீழ் வைத்த போது
ஈசன் மகன் சுடலை எப்படி வேட்டைக்கு போய்விட்டு வந்து பார்க்கார்.
ஆமா, வேட்டைக்கு போயிட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
தான் காவல்ல இருந்த திரவியத்தை வந்து பார்க்காரு.
பூட்டு திறந்திருக்கு, பொக்கிசப்பட்டி உடைச்சிருக்கு.
வைக்கியத்தை காணலையே,
காவலில இருந்த ஏழண்ட திரவியத்தை காணலையே,
ஏழண்டா திரவியமும் போச்சுது
என்ன தெரியலையே என்று மங்கை பகவதியாளோட வாசலிலே பகவதியை வந்து பார்க்கும் போதோ வாய் திறந்து பேச முடிஞ்சதா பகவதிக்கு?
என்று என்ன அப்படி பார்க்கும் போது வாய்ப்போட்டு வா போட்டு போட்டுட்டான்,
ஓ ஓ வா போட்டு போட்டுட்டானோ, கைய கைய காட்டுதா, பேச முடிஞ்சுதா?
பேச முடியலையே. ஆமா, முடியல முடியல.
முடியல.
ஆமா,
வேட்டைக்கு போய் வந்த சாம்பலை எடுத்து இட்டான் பகவதி நெத்தியிலே.
மாயாண்டி மாடசாமி நெத்தியிலே போட்டான்.
21 விளங்கும் இணையனமா தரித்தது.
படீர் படீர் என்று வெடித்தது.
அடி வடீர் வடீர் என்று தரித்த போதோ, அப்பா மகனே மாயாண்டி மாடசுவாமி, அந்த மலையாள சீமையில மாந்திரவாதி பெருமுளையன் வாழ்ந்து வருகிறான்.
ஆமா, ஏ மாயாண்டி அப்படி வாழ்ந்து வருகிறான்.
அவன் தான் 7 அண்டா திரவியத்தை களவாடி சென்றான் அப்பா.
அப்படி களவெடுத்து போய்விட்டானப்பா.
ஏ அம்மா பகவதி, திரவியத்தை களவெடுத்து போயிருந்தான் அவனை நான் சும்மா விட்டிருப்பேன்.
ஏதாயே, நீ முதலே சொன்னவன் அவனை விடுவனா?
அம்மா பகவதி என்று வாராம உன்னை வா பூட்டு கை பூட்டு சட்டம் போட்டாமல்ல,
ஆமா, என் திரவியத்துல வந்து கைய வச்சுட்டானே.
எனக்கு வாழ்த்தி வரம் கொடுமா, வல்லையத்த கை கொடுமா, எனக்கு ஓல்த்தி விடை கொடுமா, ஓக விடைதான் கொடுமா என்று மாயாண்டி கேட்டபோது பகவதியால் என்னை என்ன சொல்கிறது தெரியுமா?
வல்லையமும் கை கொடும்மா, போக விடை கொடும்மா. பகவதி என்ன என்ன சொல்லுகிறார்?
அடே அச்சு பெண்கள் வெறுத்த நாடு மகன மாயாண்டி, மகனே மாயாண்டி, எந்த நாடு போனாலும் மகனே மாயாண்டி, அந்த நாடு போக வேண்டாம் மகனே மாயாண்டி, பாம்பெடுத்து மேல ஓடும் மகனே மாயாண்டி, வலி கொண்ட மலையாளண்டா மகனே மாயாண்டி, பிரம்பெடுத்து மேல ஓடும் மகனே மாயாண்டி, பிடி கொண்ட மலையாளண்டா மகனே மாயாண்டி, பிள்ளையன வாக்க மாட்டான் மகனே மாயாண்டி, பிடித்தடை பஞ்சுகளுக்குள்ள மகனே மாயாண்டி, மதலை என்று வாக்க மாட்டான் மகனே மாயாண்டி, மைய போட்டு மயக்கிடுவான் மகனே மாயாண்டி, கொல்லத்திற்கு போனவர்கள் மகனே மாயாண்டி, இல்லத்தையும் மறந்திடுவான் மகனே மாயாண்டி, வடநாடு போனவர்கள் மகனே மாயாண்டி, வருவார் உண்டு போவார் உண்டு மகனே மாயாண்டி, மேல்நாடு போனவர்கள் மகனே மாயாண்டி, மேல்மை பெற்று வருவார் உண்டு மகனே மாயாண்டி, கீழ்நாடு போனவர்கள் மகனே மாயாண்டி, கீர்த்தி பெற்று வருவார் உண்டு மகனே மாயாண்டி தென்னாடு போனவர் மகனே மாயாண்டி, மகன மாயாண்டி, மகனே மாயாண்டி, திரும்பி வர பார்த்ததில்லை மகனே மாயாண்டி. தென்னாடு போனவர்கள் மகனே மாயாண்டி, சுடல மாயாண்டி, திரும்பி வர பார்த்ததில்லை மகனே மாயாண்டி. ஏ மகனே மாயாண்டி, எந்த நாடு போனாலும் நீ அந்த நாடு போக வேண்டாம்.
ஏ ஐயா, நீ மலையாளம் போக வேண்டாம்.
அச்சு பெண்கள் வெறுத்த நாடு ஆதி மலையாள தேசமடா.
அந்த பொல்லாத மலையாளம் புகழ் பெருத்த சீமையடா.
கொல்லத்துக்கு போனவர்கள் இல்லத்தையே மறந்திடுவார்.
இல்லத்துக்கு வர மாட்டார்கள்.
உன்னை பாம்பு கண்ணு சக்களத்தி உன்னை பாசத்தோடு கூப்பிடுவா.
எங்க வான்னு கைய காட்டி கூப்பிடுவா.
உன்னை ஆந்த கண்ணு சக்களத்தி அத்தான்னு கூப்பிடுவா.
ஏ ஐயா, கிட்டவான்னு கூப்பிடுவா.
கொல்லி கண்ணு சக்களத்தி உன்னை குறி போட்டு பாப்பாளடா குழந்தன்னு கூப்பிடுவா.
ஏ சக்களத்தி குழந்தை கூப்பிடுவா.
நீ ஆளில் அழகனடா அதில் வீர சூரனடா.
ஏ அதிவீர சூரனடா,
நீ எந்த நாடு போனாலும் மலையாளம் போக வேண்டாம்
நீ அந்த நாடு போக வேண்டாம்
என்று பகவதியால் சொன்ன போது கேட்டானா மாயாண்டி.
மாயாண்டி எப்பானா?
ஏ பகவதி, வாழ்த்தி வரந்தாரிய வல்லையத்தால் உன்னை குத்தட்டுமா
ஏ அம்மா தாயே, உடனே எனக்கு வரங்கொடு.
என்று ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி.
அம்மா,
ஆகா மாயாண்டி கொஞ்சம் விட்டாவன் நம்மளையே சோழியை முடிச்சிருவான்,
நம்ம மகன் நம்ம தாயின்னு பார்க்க மாட்டான்.
பார்க்க மாட்டான் என்று மகன் மாயாண்டி சுடலை மலையாள தேசம் போக வேணுமே என்று பகவதியாலிடம் ஆக்கு வரம் அழிக்கு வரம் அநேக கோடி வரங்களை வாங்கி கொண்டு
அம்மா, அநேக கோடி வரங்களை வாங்கி கொண்டு,
அவன் பில்லு வரம் மெல்லு வரம் கோடான கோடி வரங்களை வாங்கி கொண்டு
ஆமா, அவன் எங்க வருகிறான்?
ஈசன் மகன் எங்கே எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்க வருகிறான்?
ஏன்னா மலையாள சீமையை பத்தி யாருக்கு யாருக்கு நல்ல தெரியும்?
யாருக்கு தெரியும் தம்பி?
யாருக்கு தெரியும்?
என்ன திருவனந்தபுரத்தில் இருக்காரு பத்தியா, நம்ம மாமாவாகிய பத்மநாத சுவாமி.
ஓ, அப்படி சொல்லணும். ஓ, பத்மநாதனுக்குத்தான் தெரியும் மலையாள சீமையை பத்தி.
அவர்கிட்ட போய் கேட்டா தான் நாட்டு நடப்பு பூரா தெரியும்.
அவர்கிட்ட போய் கேட்டாதான் விவரம் என்னன்னு தெரியும்.
அவன் மலையாளம் போகணும்னா எப்படி போகணும், எங்க போகணும், என்ன செய்யலாம்,
என்ன வடிவத்துல போகணும், எப்படி போகணும்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அவருக்கு தான் தெரியும்.
மாமா பத்மநாதனிடம் வந்து, ஏ மாமா பத்மநாதா, மலையாள சீமைக்கு பொல்லாத உலையனுடைய குடும்பத்தை கருவறுக்க வேணும், எந்த வடிவத்தில் போக வேணும் என்று சொன்ன போது என்னையா சொல்லுகிறார்?
ஆமா, ஏ மாமா, ஆமா, அப்படி கேட்டபோது மாமன் என்ன சொல்லுகிறார்?
ஏ இந்த பிடி என் கையில் உள்ள புல்லாங்குழல,
பிள்ளாங்குழல கையில கொடுத்தாரு.
புல்லாங்குழலா மகடி குழலா?
மகுடி குழல்.
ஓ, மகடி குழல்.
ஆமா, அந்த மகுடி குழலுக்கு ஏற்ற பாம்புகள் வேணுமில்ல, சும்மா முடியுமா?
மகடி குழலை கை கொடுக்க பாம்பு வேணுமில்ல. மாயாண்டி சுடல மகுடி எடுத்து ஊதுதாரு.
என்ன?
பச்சை பாம்பு, பகட பாம்பு, தண்ணி பாம்பு ஆயிரமா.
ஆமா
ஆடி கொடி வீரசன் கொம்பேரி மூக்கன் அப்படி எல்லாம் இந்த வித பாம்பெல்லாம் மாயாண்டி சுடலைக்கு தேவையா?
இந்த பாம்பு மாயாண்டி சுடலைக்கு தேவையில்லை.
நாட்டியத்திற்கு ஏத்த பாம்பு எந்த பாம்பு?
நாட்டியத்துக்கு ஏத்த பாம்பு நல்ல பாம்பு.
ஓ நல்ல பாம்பு, நாகராஜ பாம்பு, நாகதாளி பாம்பு.
நாகஜாதி கூடைக்குள்ள அடைக்கணும்னா நாகப்பாம்பை தான் அடைக்கணும்.
நாகப்பாம்பை தான் பிடித்து நாகதாளி கூடைக்குள்ளே அடைத்துக் கொண்டு கூடை தூக்கி தோளில் வைத்து ஈசன் மகன் மாயாண்டி சுடலை
அப்படி அடைத்துக் கொண்டு ஐயா ஈசன் மகனான மாயாண்டி சுடல
நந்த புனலூர் சருகைக்கரை நாலு சாதியார் வீதிக்கே வருகிறார்.
நாலு ஜாதி வீதியில வந்து
ஒத்த முரசு போட்டு அடிக்காரு.
ஆமா, முரசு அடிச்சா தானே வந்த விவரம் தெரியும்.
ஆகா, யாரு யாருன்னு தெரியலையே.
யாரோ ஒரு பண்டாரம் பரதேசி வந்த மாதிரி.
மலையாள தேசத்துக்கு யாரோ ஒரு வண்டாரம் பரதேசி வந்திருக்கான் என்று மாயாண்டி எப்படி வரையோசடிக்கார் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி அடிக்கிறார்
அந்த தெருவதிலே என்னவா நான் பாம்பாட்டு விளையாட்டு காட்டுகிற போறேன்
என்ன? பாம்பு விளையாட்டு காட்டணும்.
என்று ஒத்த முரசு தொட்டு அடிக்க புலையனோட தெருவில் உள்ள ஜனங்கள் எல்லாம் பாம்பாட்டு விளையாட்டு பார்க்க வருகிற போது மாயாண்டி சுடலை எப்படி பாம்பாட்டி விளையாட்டு காட்டுகிறார் தெரியுமா?
ஆமையா, எப்படி எப்படி காண்பிக்கிறார்?
எப்படி காமிக்கிறார் தெரியுமா?
என்ன என்ன?
நாலு தெருவதிலோ நாலு கம்போ,
நாலு கம்போ,
நாலு கம்போ,
நாலு கம்போ,
நடு தெருவதிலே
பொண்ணு கம்போ,
நடு தெருவதிலே
பொண்ணு கம்போ,
பொண்ணு கம்பம் மதியில பூவை சூடே, பூவை சூடே, பூவாலை நாதனை
போலாடாய் பாம்பே, ஆடாய் பாம்பே, பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே,
பாம்பே
ஆடாய் பாம்பே, பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே.
அத்தி மரமதியில முட்டையிட்டு முட்டையிட்டு அவரங்காடலிலே
கொஞ்சி பொறித்து
அங்கே கொஞ்சி கீரை தேடி
போன பாம்பே,
போன
பாம்பே,
கூத்தாடி
சித்தனை போலாடாய் பாம்பே, ஆடாய் பாம்பே, பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே, ஆடாய் பாம்பே, விளையாடாய் பாம்பே.
ஊத்துக்குளியதில மண்ணோ மண்ணே உருண்ட புழுதி எல்லாம் உருண்ட உருண்ட புழுதி எல்லாம் உருண்ட சென்று வாய்த்த குயவனார் வளைத்தவன் அன்பானோ வருவோட்டுக்காகாதென்று ஆடும் பாம்பே.
ஆடாய் பாம்பே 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 ஆடாய் பாம்பே
பாம்பே பாம்பே.
ஆடாய் பாம்பே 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 ஆடாய் பாம்பே.
மாயாண்டி சுடல பாம்பை விளையாட்டு கிடையாது.
பாம்பு விளையாட்டை காட்டுறாரா?
ஆமா,
கீழே வந்தா உயர போறாரு,
தாத்தா மேல போனா பாம்பு கீழே வருது, பாம்பு கீழே வந்தா தாத்தா மேல போறாரு.
கீழே வருது, மேல போறாரு.
என்ன ஆட்டு ஆட்டுதாரு இவ்வளவு வயசுக்கு அப்புறம்.
எப்பேற்பட்ட ஆமா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாரு.
அவர் வயசுக்கு தக்கன ஆட்டல, அந்த ஆட்டு ஆட்டுதாரு தாத்தா பாம்பை.
என்ன விளையாட்டு போடுறாரு பாத்தியா?
என்ன விளையாட்டு போடுதாரு.
வயசாடுன்னு நினைக்கிறார.
நினைக்கல நினைக்கல.
ஆமா
மாவுசக்கி தோழி செந்தமல வெண்கொடியால் பாம்பு விளையாட்டை வாத்து விட்டு மாவுசக்கி வெண்கொடியால் இடம் வந்து சொல்லுகிறார்.
அம்மா அப்படி சொல்லும் போது ஏய்
ஏடி மாவுசக்கி, நம்மளுடைய அரண்மனை பக்கத்தில ஒரு 90 10 சென்ற ஒரு துவண்ட கிழவன் என்ன ஆட்டு ஆட்டுதாரு.
என்ன ஒரு கிழட்டு பையன் பயப்பட்டன்னு பேசக்கூடாது, மாயாண்டி சுடல.
அடியா கதையில என்னன்னாலும் பேசலாம், அதுக்காண்டி உங்கால மாதிரி நாங்க பேச மாட்டோம்.
ஆமா
மாயாண்டி சுடல, ஏ மாவுசக்கி, தாத்தா மேல போனா பாம்பு கீழே வருது,
என்ன அம்மா பாம்பு கீழே போனா தாத்தா உயர போறாரு.
அந்த ஆட்டு ஆட்டுதாருடி.
அப்படி ஆட்டுதாரு.
வாரியாடி வாரியாடி பார்க்க போமா?
பார்க்க போமா?
ஏடி ஏடி நான் இருப்பது உனக்கு தெரியாதா?
எங்க அப்பனுக்கு 18 7.5க்கு கீழே இருக்கேன்.
ஏழரைக்கும் கீழறையில இருக்கனே.
எங்க அப்பா என்னைய வைக்க மாட்டான்.
ஏன் மாவுசக்கி, நான் உன்னை என்ன தொலை தூரத்துக்கா கூட்டு போறேன்?
ஏய் அப்ப என்ன செய்யணும்?
வா வா, வீட்டு மாடிக்கு மேல வா, மாடியில மேல நின்னு பாப்போம்.
அவங்க அப்பா தான் 7 அடுக்கு மாடி கட்டி வச்சிருக்கானே, உயர மாடிக்கு வா, நம்ம அங்க இருந்து பார்ப்போம்.
கெட்டி வச்சிருக்கானே, அங்க இருந்து பாப்போமா?
ஆமா பாத்துருவோம்.
மாவுசக்கி பெண்குடியால் வரும் விதி அறியாமல் 7 முப்பரைக்கு மேலிருந்து பாம்பு விளையாட்டை பாக்குகிற போதோ
என்ன என்ன அப்படி பாம்பு விளையாட்டை பார்க்கும் போது
மங்கை பகவதி மூக்கிலே அணிந்திருந்தாலே மூக்குத்தி ஒளிவானதோ மாயாண்டி சுடலைக்கு வலிச்சு வலிச்சு என்று வெட்ட
ஏ அப்பா அந்த மூக்குத்தி மாயாண்டி பார்த்துட்டாரு.
மாயாண்டி பார்த்து ஆகாய் பாதாம் புலையன் மகள் மாவு சக்கியா
மாயாண்டி கண்ணு ஒரு பக்கம் இருக்குமா?
இருக்குமா இருக்குமா?
இப்படி என்ன தாமோ ஜாமான்களை களவெடுத்து போயிட்டாங்களா?
ஆமையா.
ஆமா
மூக்கிலே போட்டிருந்த மூக்குத்தி ஒளி மாயாண்டி சுடலைக்கு வலிச்சு வலிச்சு என்று வெட்டிய போதோ ஆகா வார்த்தான் ஈசன் மகன் சுடலை.
ஆமா
இந்த கூட்டத்தை கலைக்கணும்னா நாம என்னையா செய்யணும்?
சுடலை என்ன என்ன செய்யல?
இந்த கூட்டத்தை கலைச்சா இந்த கூட்டம் இப்ப எந்திரிச்சு போமா?
போவாது போமா.
போவாதில்ல. மாயாண்டி என்ன நினைக்காரு?
என்ன நினைச்சாரு?
அங்க உள்ள கூட்டத்தை கலைக்கணும்.
அப்படி கலைக்க போறாரு.
பாம்பையும் மாயாண்டி சுடலையும் போத்துன்னு கீழே விழுந்தாங்க.
கீழே விழுந்தா உயர இருந்து.
கூட்டமெல்லாம் கலந்து போச்சு.
ஆமா,
மாயாண்டி சுடலை இன்னும் எப்படி வடிவம் எடுத்து வருகிறார் தெரியுமா?
எப்படி வருகிறார்?
அவர் 90 10 சென்ற 10 சென்ற
பத்தும் சென்ற
அது ஒட்ட ஒரு
கிழவனை போ கிழவனை போ கிழவனை போ 90 10 சென்ற 10 சென்ற 10 சென்ற
கிழவனை ஐயா 10 சென்ற துவண்ட
ஒரு கிழவனை போ கிழவனை போ கிழவனை போ
400 10 சென்ற நரைத்த ஊரே
சென்ற கிழவனை போ
500
10 சென்ற
அரசங்காலி கிழவனை தாடி நிறைத்த
கிழவனை போ கிழவனை போ
வாரானே சுடலையா வாரானே
ஐயா சுடலையா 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 10 சென்ற 10 சென்ற 10 சென்ற பவண்டதோரே கிழவனை போ கிழவனை போ கிழவனை போ.
300 10 சென்ற இந்த முடி நரைத்த கிழவனை போல், 400 10 சென்ற இந்த நரைச்ச கிழவனை போல், 500 10 சென்ற அங்க நரைத்த கிழவனை போல்
எந்த கிழவன மாறி, எந்த கிழவன மாறி ஐயா, அப்படி இப்பேற்பட்ட கிழவனை பார்த்து
ஆண்டி பண்டாரமாக வடிவம் எடுத்து மாயாண்டி சுடலை இருக்குகிற போதோ மாவு சக்கிய அரண்மனையில பிச்சை கேட்பதற்காக மாயாண்டி சுடலை எப்படி எப்படி புலையனோட அரண்மனையில பிச்சை பிச்சை கேட்கிறார் தெரியுமா?
ஆமையா அப்படி இருக்கிற போது புலையனோட அரண்மனைக்கு வர பிச்சை கேட்க வருகிறார்.
எப்படி எப்படி பிச்சை கேட்கார் தெரியுமா?
எப்படி எப்படி கேட்கிறார்?
ஏழிலை போலவே அங்கங்கும் தேடி அரணடி பாகத்தை காணாத பாவிக்கு அரணடி
பாவிக்கு
அரணடி பாகத்தை காணாத பாவிக்கு அரண்
அரநாட்டு வாதத்தை காணாத
ஏ அம்மா மாவுசக்கி வயர் வாசிக்கு உடல் ஒடுக்கி கும்மி ஒதுக்கி அண்ணா
போடமா மாவுசக்கி அமுது போடமா அண்ணா போடமா மாவுசக்கி அமுது போடமா அண்ணா போடமா மாவுசக்கி அமுது போடமா.
ஏ ஏ மாவுசக்கி ஏழிலை போலவே இந்த ஈசன் அடிப்பாகத்தை அரணடி பாகத்தை அம்மா மாவுசக்கி வயிறு பசிக்கி எனக்கு உடல் ஒதுக்கி எனக்கு பிச்சை போடம்மா மாயாண்டி சுடல பிச்சை பிச்சை பிச்சைன்னு கேட்கும் போது
எங்கெங்கும் தேடினேன் காணாத வாய்க்கு காணாத வாய்க்கு ஏ தாயே எனக்கு கும்பி கொதிக்கி அம்மா கும்பி கொதிக்கி அம்மா பிச்சை போடம்மா. பிச்சை பிச்சைன்னு லட்சம் பண்ணுறாரு.
மாவுசைக்கு பிச்சை கொண்டு வந்தாளா?
வருவாளா?
அவ வருவாளா?
வர முடியாது.
அவ தோழி பெண்ணால் செங்கமலம் பெண்குடியால் பிச்சை கொண்டு வாரா.
அப்படி கொண்டு வரும்போது
பிச்சை கொண்டு வருகிற போது தோழி பெண்ணாளிடம் மாயாண்டி சுடலை என்ன கேட்காரு?
என்ன கேட்கிறார்?
ஏ பெண்ணே, நீ யாரு?
இனி யாரு? என்ன
இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரி வந்து பிச்சையை போட்டா தானே வாங்குவேன்.
இந்த வீட்டுக்காரி மாதிரி நீ தெரியலையே.
தெரியலையே, இந்த வீட்டுக்காரிய வந்து பிச்சை போட சொல்லி வாங்குறேன்.
அவளை கொண்டாந்து போட சொல்லி நான் பிச்சையை வாங்குறேன்.
ஏன் தாத்தா எடுக்கிறது பிச்சை தானே, இது என்ன கௌரவ பிச்சையா?
ஏம்மா ஆமா, அப்படி இல்ல, வீட்டுக்காரி பிச்சை போட்டா தான் நான் பிச்சையை வாங்குவேன்.
அடியா, ஓ வீட்டுக்காரி பிச்சை போட்டதான் வாங்குவீரா?
ஆமா.
மாவுசைக்கு வெண்கொடியால் பிச்சை போடுவதற்காகவே எப்படி எப்படி வருகிறா தெரியுமா?
அவ எப்படி எப்படி வருகிறார்?
அவ வர்ண நல்ல பெட்டியில வாரி வர மலத்தினைய,
வர்ண நல்ல பெட்டியில வாரி வரமலத்தினைய,
கோல வர்ண பெட்டியில கொண்டு வர மலத்தினைய,
கோலவர்ண பெட்டியில கொண்டு வரமலத்தினைய,
அவ அருகி ஒரு நடை நடந்து ஆசார கைகள் வீசிய,
அண்ணன் நல்ல நடை நடந்து ஆசார மகைகள் வீசு,
அவ குலுக்கி ஒரு நடை நடந்து கோதையான மாவு சக்கிய,
குலுக்கி ஒரு நடை நடந்து கோதையான மாவுசைக்கு,
அவ பிச்சை போட வாராளே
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 மாவுசைக்கு மாவுசைக்கு
கொலையமாக
மாவுசைக்கு மாவுசைக்கு வாராளே வாராளே
வாராளே.
மாவுசைக்கு மாவுசைக்கு.
முன்வாச வாரபோதே பின்வாசல் பிச்சை என்பார், பின்வாசல் வாரபோதே முன்வாசல் பிச்சை என்பார், முன்னும் பின்னும் அலைய விட்டார், அலைய விட்டார். ஆவுசக்கி
அலைய விட்டார்,
அலைய விட்டார்.
மாவுசைக்கு பெண்கோடியே.
வரண வெட்டியிலே வாரி வாரா மலந்தனையே, கோல வர்ண வெட்டியிலே கொண்டு வாரா மலந்தனையே,
வாரி வாரா மலர்ந்திரு.
மாவுசைக்கு வெண்ணாள்.
கொண்டு வருகிற போது அழுக்கி ஒரு நடை நடந்து ஆசாரமாக கைகள் வீசி.
குலுக்கி ஒரு நடை நடந்து குஞ்சரமாக கைகள் வீசி.
ஆடி, ஆடி.
என்ன, என்ன?
ஆடி வரக்கூடிய போது முன்வாசல் வாரபோது சுடல பின்வாசலில் பிச்சை என்பான்.
என்னய்யா? அவர் பின்வாசல் வாரபோது முன்வாசலில போய் பிச்சை என்பார்.
முன்வாசலில் பிச்சை என்பான்.
ஆமா.
அப்படி பிச்சை பிச்சை என்று கேட்கிற போதோ,
அப்படி பிச்சை கேட்கும் போது
மாவுசக்கி பெண்கொடியாள் பார்த்தா.
என்ன?
ஏ கிழட்டு பண்டாரம்.
ஏய்.
ஏ, பிச்சையை வாங்க வந்தவன் ஒழுங்கா ஒரு பிச்சையை வாங்கிட்டு போறியா?
நீ பிச்சை வாங்கத்தானே வந்திருக்க.
வந்திருக்க.
ஏன் அங்கிட்டு இங்கிட்டு
என்னையா முன்னும் பின்னும் அழைச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா.
ஏ பேத்தி மாவுசக்கி.
ஏ ஐயா.
தாத்தாவுக்கு கண்ணு தெரிய மாட்டுக்கு.
கண்ணு உள்ளெழுத்து, வெள்ளெழுத்து வந்து உள்ளெழுத்து ஆயிட்டு.
ஓ, வெள்ளெழுத்து வந்து உள்ளெழுத்த மறைச்சிட்டு.
ஆமா.
ஆமா. உன் வீட்டு வாசல்ல ரெண்டு வாசல்லையும் ஒரே சிவப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்க.
ஏ, உங்க அப்பா ரெண்டு வாசலுக்கு ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கான்.
சரி.
இந்த பெயிண்ட் அந்த பெயிண்ட் மாத்தி அடிக்கலாம்ல?
அடிக்கலாம்ல.
ஒரே பெயிண்ட் அடிச்சிருக்கான்ல.
அடிச்சிருக்கானே.
தாத்தாவுக்கு முன் வாசல் எது?
ஓ.
தாத்தாவுக்கு பின் வாசல் எதுன்னு தெரியல.
பின் வாசல் எதுன்னு தெரியல பேத்தி.
அதானே அங்கிட்டு இங்கிட்டு அலையுதே.
அலையுதே.
அம்மா.
ஏ பேத்தி.
ஏ பேத்தி.
என்னையெல்லாம் ஆண்டி பண்டாரம், கிழட்டு பண்டாரம் சொல்லாதம்மா.
என்ன?
தாத்தான்னு சொல்லாத.
தாத்தா சொல்லாத.
தாத்தாவுக்கு தாடி நரைச்சாலும் யாருக்கு உமருக்கா?
தைரியம் கெட்டு போகாது. ஐயாவுக்கு.
தைரியம் ஒரு நாளும் கெட்டு போகாது.
ஆமா.
மீச நரைச்சாலும் ஓ, வீரியம் கெட்டு போகாது.
இந்த வீரியம் கெட்டு போகாது. ஆமா.
ஆசை நரைச்சாலும் தாத்தாவுக்கு அழகு ஒரு நாளும் கெட்டு போகாது.
என்ன? அப்படியா?
நீ தாத்தாவுக்கு வாக்கப்பட்டு பாரு.
நீ வாக்கப்பட்டு பாரு.
யாருக்கு?
எனக்கு தான்.
உமருக்கா?
ஆமா.
எவ்வளவு லட்சணமா இருக்கும்.
என்ன?
என்று மாயாண்டி சுடலை மாவுசக்கி பெண்கொடியாளிடம் எப்படி கேலி கிண்டலுமாக பேசுகிறார் தெரியுமா?
எப்படி, எப்படி பேசுகிறார்?
ஏ தாத்தா, ஏ கிழவா.
ஏ கிழவா.
நான்